அரசாங்கத்தினது வரி வருமானத்தை அதிகரிப்பதற்கு கையாண்ட விதமானது நாட்டில் பணவீக்கத்தை அதிகரித்து வாழ்க்கை செலவை அதிகரித்திருக்கிறது. மறுபுறத்திலே அரசாங்கம் வந்து அபிவிருத்திக்கான செயற்பாடுகளை குறைவு செய்ததன் காரணமாக பாதி பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இன்று பெரும்பாலான வைத்தியசாலைகளிலே மருந்துகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இலவசமாக வைத்திய பரிசோதனை நடைபெற்றாலும் மருந்துகளை மக்கள் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இருக்கிறது. பாடசாலைக்கு வருகின்ற நிதிகள் வந்து பொதுவாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதனால என்ன செய்யணும்னா பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை நிகழ்வுகள், பாடசாலை செயற்பாடுகளுக்கு மாணவர்கள் வந்து அறவிடுகின்ற அளவு அதிகரித்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது பொருட்கள் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, பஸ் கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, மின்சார கட்டணம் அதிகரிக்கிறது, பிள்ளைகளுக்கான கல்வி டியூஷனுக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எல்லாரும் அதிகரிக்கப்படும் வாழ்க்கை செலவு வந்து இரண்டு மடங்கு மூணு மடங்குக்கு மேலே அதிகரிக்க ஒரு கட்டத்தை காணப்படுகிறது. இது ஒரு வகையில் வந்து அரசாங்கம் தன்னுடைய வரும் வருமானத்தை அதிகரித்த காட்டுவது நல்ல விடயமாக கருதப்பட்டாலும் அதன் இறுதி தாக்கம் வந்து பொதுமக்கள் மீது சென்றடைந்திருக்கிறது. உற்பத்தியாளர்கள் மீது மட்டுமல்ல இல்லாமல் பொதுமக்கள் மீது சென்றடைந்திருக்கிறது. ஆகவே சாதாரண மக்கள், வருமானத்தை உழைத்து வாழ்கின்ற மக்கள், கூலி தொழில் செய்கின்றவர்கள், விவசாயிகள் போன்றவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இன்று நிறைய விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு வந்து கேள்வி இல்லாத காரணமாக உற்பத்தி பொருட்கள் வந்து வீண் விரயமாக்கப்படுவது காணப்படும். அதுக்கு அடிப்படை காரணம் இந்த வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, பணவீக்கத்தை அதிகரிப்பு, மக்களுடைய கொள்வனை சக்தி குறைந்திருக்கின்றது. மக்கள் கொள்வன செலவில் ஏற்படுத்தியுள்ள இந்த தாக்கங்கள், பொருட்களை விலை அதிகரிப்பு அனைத்தும் சேர்ந்து நாட்டின் உற்பத்தி மீது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த உற்பத்தி மீது ஏற்படுத்த தாக்கம் என்னத்தை செய்கின்றனால் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யாது. ஏன்னா அடுத்த கட்டத்தில் உற்பத்தியாளர்கள் பொருட்களை விற்பனை செய்யாத காரணமாக அவருடைய வருமானம் குறைந்து அடுத்த முறை மீண்டும் உற்பத்திகளுக்கு முதலீடு செய்ய முடியாத அளவுக்கு கடனாளிகளாக இருப்பார்கள். மற்றும் தங்கள் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலையை பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற போது விவசாயிகள் அதிலிருந்து விலகி கூலி தொழில் போன்ற தொழில்களுக்கு தங்களை மாற்றிக்கொள்வார்கள். ஆக உற்பத்தி வந்து சுய உற்பத்தி தன்மைகள் குறையும். ஆகவே இந்த பொருளாதாரம் வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத, நிலைப்படுத்தப்படாத, நிச்சயப்படுத்தப்படாத அல்லது ஒரு நீண்ட காலத்துக்கு ஒரு பேணுத்தகை மீது செல்வதற்கான ஒரு அடித்தளம் இதில் காணப்படுவதாக தெரியவில்லை. இந்த அரசாங்க ஆட்சிக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை அண்மித்த காலங்கள் வந்து இருக்குது. அரசாங்கத்தில் வந்து ரெண்டு விடயம் பொருளாதார ரீதியாக முன்வைத்தாங்க. ஒன்று வந்து இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வீழ்ச்சி அடைந்திருக்குன்னா அதை உயர்த்துவது, மக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது. இல்லை வரவு செலவு திட்டத்தில் வந்து அரசாங்க வருமானத்தை கூட்டி செலவீட்டின்ற பாதிட்டின்ற அளவை குறைக்கிறது. மூன்றாவது வந்து இலங்கையில் வந்து குறிப்பாக உள்நாட்டு உற்பத்தியின் அளவை அதிகரிக்கிறது. நாலாவது விடயம் வந்து வெளிநாட்டு வருமானத்தை கூட்டுவதன் மூலமாக பொருளாதாரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவது தான் ஒரு நிதி சார்ந்த விடயங்களை கவனம் செலுத்தி இருக்குது. இப்போ இந்த விடத்தை பண்ணால் பொருளாதார வளர்ச்சி வந்து ஏறக்குறைய மூணு வீதத்துக்கு அதிகமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆக பொருளாதார வளர்ச்சி வந்து ஓகே. ஆனால் அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்த காரணம் பார்த்தா அது வந்து உல்லாச பயணத்துறை. உள்நாட்டில் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுச்சு என்பதை விட உல்லாச பிரயாணத்துறையின் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சியை ஓரளவு காட்டுறதுக்கு அதுக்கு பங்களிப்பு செய்யப்பட்டிருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். சேவைகள் துறையின் அடிப்படையில் அரச செலவீடுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் பல ஊழல்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக, வீண் விரயங்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக அரசு செலவிடுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் பல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஊழல் சம்பந்தமான பல தகவல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அரசாங்கங்களில் வந்து வீண் செலவை கட்டுப்படுத்துவது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசு செலவிடை குறைப்பதற்கு அரசாங்கம் பிரதானம் கையாண்டப்பட்ட கருவி என்னன்னா அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடுகளை குறைப்பது. கடந்த ஒரு வருடங்களில் பாரிய அளவான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் செய்யப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படும் ஒரு கோடி ரூபாய் அந்த நிதிகள் ஒதுக்கி கொடுக்கப்படவில்லை. ஆகவே அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள், சமூக அபிவிருத்தி, வறுமை ஒழிப்புக்கான அபிவிருத்தி திட்டங்கள் வந்து மந்தகதியில் இருக்குது. அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் அரசாங்கம் கட்டுப்படுத்தி இருக்கிறது. அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் செலவு கையாண்ட அதே நேரத்தில் செலவீடுகள் வந்து கட்டுப்படுத்தி இருக்கு. கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட அணுகுமுறை வந்து சாதாரண மக்கள் மீது பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கின்ற நாங்கள் பார்க்குறோம்னா, ஏன்னா சாதாரண மக்களோட வாழ்க்கை தரத்தின் மீது அவங்க தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வருமானத்தை கூட்டுகின்ற என்ற வகையில் அரசாங்கம் வந்து பல வழிகளை கையாண்டது. அதில் ஒன்று தான் என்றால் அரசாங்கம் வந்து தனி நபர்களுக்கான வருமான எல்லைகளை அதிகரித்தது, அல்லது தனிநபர் வருமானங்கள் மூலமான பே டேக்ஸ் நாங்கள் சொல்கிறோம், அந்த வருமானத்தின் மூலமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இது வந்து இன்னைக்கு உயர் வருமானம் பெறுகின்றவர்களுடைய அடிப்படை வருமானத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே முப்பத்தாறு வீதம் செலுத்த வேண்டியதாக இருக்கின்றது. இது அவர்களோட வருமானத்தை பெரிய இழப்பீடுகள் காணப்படும். இது கூட மத்திய தர மற்றும் உயர் வருமானம் பெறுகின்றவர்களை அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மறுபக்கத்தில் என்ன செய்யணும், இறக்குமதிக்கான வரிகளை அதிகரித்திருக்கிறது. இது மின்சாரத்துக்கான கட்டணத்துக்கான வரியினை அதிகரித்தது, போக்குவரத்துக்கான கட்டணத்தை அதிகரித்து போன்ற இந்த பல்வேறு செயற்பாடுகள் மூலமாக அரசாங்கம் வரி வருமானத்தை அதிகரித்து தன்னுடைய நிதி நிலைமையை சாதகப்படுத்துவதை முயற்சி செய்திருக்கிறது. அப்போ இதில் ரெண்டு விடயம் என்றால் அரசாங்கத்தினது வரி வருமானத்தை அதிகரிப்பதற்கு கையாண்ட விதமானது நாட்டில் பணவீக்கத்தை அதிகரித்து வாழ்க்கை செலவை அதிகரித்திருக்கிறது. மறுபுறத்திலே அரசாங்கம் வந்து அபிவிருத்திக்கான செயற்பாடுகளை குறைவு செய்ததன் காரணமாக பாதி பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இன்று பெரும்பாலான வைத்தியசாலைகளிலே மருந்துகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இலவசமாக வைத்திய பரிசோதனை நடைபெற்றாலும் மருந்துகளை மக்கள் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இருக்கிறது. பாடசாலைக்கு வருகின்ற நிதிகள் வந்து பொதுவாக குறைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால என்ன செய்யணும்னா பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை நிகழ்வுகள், பாடசாலை செயற்பாடுகளுக்கு மாணவர்களிடம் அறவிடுகின்ற அளவு அதிகரித்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது பொருட்கள் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, பஸ் கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, மின்சார கட்டணம் அதிகரிக்கிறது, பிள்ளைகளுக்கான கல்வி டியூஷனுக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எல்லாரும் அதிகரிக்கப்படும் வாழ்க்கை செலவு வந்து இரண்டு மடங்கு மூணு மடங்குக்கு மேலே அதிகரிக்க ஒரு கட்டத்தை காணப்படுகிறது. இது ஒரு வகையில் வந்து அரசாங்கம் தன்னுடைய வரும் வருமானத்தை அதிகரித்த காட்டுவது நல்ல விடயமாக கருதப்பட்டாலும் அதன் இறுதி தாக்கம் வந்து பொதுமக்கள் மீது சென்றடைந்திருக்கிறது. உற்பத்தியாளர்கள் மீது மட்டுமல்ல இல்லாமல் பொதுமக்கள் மீது சென்றடைந்திருக்கிறது. ஆகவே சாதாரண மக்கள், வருமானத்தை உழைத்து வாழ்கின்ற மக்கள், கூலி தொழில் செய்கின்றவர்கள், விவசாயிகள் போன்றவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இன்றைய நிறைய விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு வந்து கேள்வி இல்லாத காரணமாக உற்பத்தி பொருட்கள் வந்து வீண் விரயமாக்கப்படுவது காணப்படும். அதுக்கு அடிப்படை காரணம் மக்களுடைய கொள்வன சக்தி குறைந்திருக்கின்றது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, பணவீக்கத்தை அதிகரிப்பு, மக்களுடைய கொள்வனை சக்தி குறைந்திருக்கின்றது.
முந்தி ஒரு கிழமைக்கு ஐந்து கிலோ மரக்கறியை சாப்பிட்டவர்கள் இன்றைக்கி ரெண்டு கிலோவில் சமாளிக்கிறாங்க. முந்தி கிழமையில் மூணு நாளைக்கு கோழி இறைச்சி சாப்பிட்டவர்கள் இந்த கிழமையில் ஒரு நாளைக்கு அல்லது அது இல்லாத அளவுக்கு தங்களை கட்டுப்படுத்துகிறார்கள். ஆகவே மக்களுடைய நுகர்வுன்ற அளவு குறைகின்ற போது, நுகர்வு நாட்டம் குறைகின்ற போது உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவார். இன்றைக்கு நாங்கள் பார்க்கணும், இரண்டு நேர உணவு தான் பிரதானமாக இருக்கிறது. காலை உணவையும் பகல் உணவையும் சேர்த்து உண்ணுவதும் மதிய இரவு உணவை சாதாரணமாக வைத்துக் கொள்வது என்ற நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த உணவு பழக்கத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றம், மக்கள் கொள்வன செலவில் ஏற்படுத்தியுள்ள இந்த தாக்கங்கள், பொருட்களை விலை அதிகரிப்பு அனைத்தையும் சேர்ந்து நாட்டின் உற்பத்தி மீது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த உற்பத்தி மீது ஏற்படுத்த தாக்கம் என்னத்தை செய்கின்றனால் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யாது. ஏன்னா அடுத்த கட்டத்தில் உற்பத்தியாளர்கள் பொருட்களை விற்பனை செய்யாத காரணமாக அவருடைய வருமானம் குறைந்து அடுத்த முறை மீண்டும் உற்பத்திகளுக்கு முதலீடு செய்ய முடியாத அளவுக்கு கடனாளிகளாக இருப்பார்கள். மற்றும் தங்கள் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலையை பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற போது விவசாயிகள் அதிலிருந்து விலகி கூலி தொழில் போன்ற தொழில்களுக்கு தங்களை மாட்டிக்கொள்வார்கள். ஆக உற்பத்தி வந்து சுய உற்பத்தி தன்மைகள் குறையும். ஆகவே இந்த பொருளாதாரம் வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத, நிலைப்படுத்தப்படாத, நிச்சயப்படுத்தப்படாத அல்லது ஒரு நீண்ட காலத்துக்கு ஒரு பேணுத்தகை மீது செல்வதற்கான ஒரு அடித்தளம் இதில் காணப்படுவதாக தெரியவில்லை. அதே போல விவசாய உற்பத்திகளை நீங்கள் பார்த்தா விவசாய உற்பத்திகள் அனைத்தும் பிரைமரி அடிப்படை பொருட்களாக உண்ணப்படுகிறது. பதப்படுத்தி மாற்றீடு செய்து ஏற்றுமதி செய்வதற்கு அந்த அந்த பொருட்களுக்கு வெளிநாடுகள் செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது இல்லை. ஆகவே இது என்ன செய்கிறேன் என்றால் இந்த உற்பத்தி துறையில் வந்து உற்பத்தி அதிகரிப்பது மட்டுமல்ல, அதிகரித்த பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கும் அவைகளை நீண்ட காலம் வைத்திருப்பதற்கும் பல்வேறு பிரதேசங்களுக்கு அவைகளை சந்தைப்படுத்துவதற்கு அனுப்புவதற்கான ஏற்றுமதி இருக்கின்றது. இன்றைக்கு ஏற்றுமதி என்று பார்த்தோமா இருந்தால் நாங்கள் வெளிநாட்டு வருமானம் எப்படி வந்திருக்கோம்னா ஏற்றுமதி மூலமாக அல்ல, உல்லாச பிரயாணத்துறை மூலமாக தான். உல்லாச பிரயாணத்துறை மூலமாக வருகின்றது. அப்போ உல்லாச பிரயாணத்துறையில் நீங்கள் பண்ண இலங்கையிலே பிரதான ஹோட்டல்களிலே உள்ள பிரதான உணவுப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. இலங்கையிலே அது இல்லை. கோழி இறைச்சியிலிருந்து பிரதான பொருட்கள் வந்து வெளிநாடுகளில் இறக்குமதி செய்யப்படுகிறது. ஆக உள்நாட்டு உற்பத்திகளுக்கு இந்த டூரிஸ்டுக்கான சந்தைப்படுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு பார்த்தாலும் சரியான முறைப்படுத்தப்பட்டு தொடர்புபடுத்தப்படாத காரணமாக உற்பத்தி ஒரு பக்கமாகவும் அதுக்கான கேள்விக்கு தொகை ஆக உற்பத்தி மீன்பிடி அல்லது விவசாய உற்பத்திகளில் வந்து ஒரு ஒரு ஒழுங்கான கட்டமைப்புன்னு ஏற்படுத்தப்படவில்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வர வரக்கூடியதாக இருக்கணும். அப்படி வந்திருந்தால் இந்த விவசாயிகளோட அலறுகள், விவசாயிகளுடைய உணர்வுகளை நாங்கள் தொலைக்காட்சிகளையும் பத்திரிகைகளையும் காண முடியாது. அங்கே நீங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு விவசாயிகளும் தங்கள் உற்பத்திகளை அழுகி வீசுவதும், உற்பத்திகள் வீணாகியதை குறித்து கவலைப்படுவதும், அடுத்து என்ன செய்வது என்று தவிர்க்கின்ற நிலைமையை நாங்கள் அடிக்கடி பார்க்கிறோம். ஆகவே இது விவசாயிகளுக்கு அல்லது மீன்பிடி உற்பத்தியாளர்களுக்கு, சிறு கைத்தொழில் செய்கின்றவர்களுக்கு, அன்றாட உணவு உற்பத்திகளுக்காக செய்யப்பட்ட சிறு சிறு வியாபாரம் செய்கின்றவர்களுக்கான ஒரு உறுதித்தன்மையினை நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை ஒரு வருட கால பொருளாதார மாற்றங்கள் ஏற்படுத்தவில்லை என்று நான் சொல்லலாம்.